வெளிச்சம் போதிய அளவு இல்லாதனால தான் உங்களுக்கு பச்சை வெட்டு வருது. இதையே விவசாயிகள் புரிஞ்சுக்கணும். வெளிச்சம் வேற, வெப்பம் வேற. இது வந்து 10% அதிகரிக்கும். நார்மலாக சருகு வச்சு 10 கிலோ வருது அப்படின்னா இந்த கவரை போட்டிங்கன்னா 11 கிலோ உறுதியாக வரும். பாருங்க, ஒரு துளி பச்சையே இல்லை, எல்லாம் ஒரே கலர்ல ஒரே நுடைய அளவில் இருக்கு. ஒரு தாரை மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ணி காட்டல, ஒரு 5-6 தார்களை உங்களுக்கு காட்டுறேன். நீங்க பார்த்தீங்கன்னாவே தெரியும். உங்க செவ்வாழையும் இந்த மாதிரி கலர் வராம பாதி விலைக்கு வியாபாரிகள் எடுக்கிறாங்களா? உங்க செவ்வாழை கலர் வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரே தீர்வு இதுதான். துளிர் ஆர்கானிக் செந்திலின் வணக்கங்கள். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. செவ்வாழை வந்து உரத்தை கொடுத்து நிறைய செலவு பண்ணி அறுவடைக்கு வர்ற நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கலர் இல்லை அப்படின்ட்டு வியாபாரிகள் செகண்ட்ஸு போட்டுருவாங்க. இந்த கலர் வர்றதுக்கு முக்கியமான காரணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பொட்டாஸ் சத்து கொடுக்கணும், மெக்னீசியம் கொடுக்கணும், தண்ணி நல்லா கொடுக்கணும். இது ஒரு பக்கம் இருக்கலாம். இன்னும் மிக மிக முக்கியமாக பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா, இப்போ பச்சை வாழையில பச்சை கலர் வரணும் அப்படின்னா அதுக்கு குளோரோஃபில் கண்டென்ட் இருந்தால் தான் பச்சை கலர் நல்லா வரும். அதே மாதிரி தான் செவ்வாழையில சிகப்பு கலர் வரணும் அப்படின்னா ஆந்தோசைனின் பாதுகாக்கப்பட்டால் மட்டும்தான் சிகப்பு கலர் வரும். பச்சைனா குளோரோஃபில், சிகப்புனா ஆந்தோசைனின். இந்த ரெண்டும் சரியான அளவில் இருந்தால் மட்டும்தான் உங்கள் செவ்வாழையில சிகப்பு கலர் வரும். இந்த செவ்வாழைக்கு கலர் வரணும் அப்படின்னா ஆந்தோசைனின் பாதுகாக்கப்படணும். அதுக்காக விவசாயிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த வாழையினுடைய சருகுகளை அறுத்து அந்த வாழை மேலே போத்தி விடுறாங்க. அதை போட்டாலும் பச்சை விட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணங்கள் இருக்கு. வெளிச்சம், வெப்பம், இந்த ரெண்டும் உள்ள வித்தியாசங்கள் இருக்கு. சருகை நம்ம போடும்போது வெப்பம் தடுத்து நிறுத்தப்படுது, ஆனா அந்த வாழைக்கு உண்டான வெளிச்சம் கிடைக்கிறது இல்லை. 70% வெளிச்சம் கிடைச்சா மட்டும்தான் ஆந்தோசைனின் நல்லா வேலை செஞ்சு கலர் நல்லா வரும். சருகை போடும்போது வெப்பம் மட்டும்தான் தடுத்து நிறுத்தப்படுது, வெளிச்சம் போதிய அளவு இல்லாதனால தான் உங்களுக்கு பச்சை விட்டு வருது. இதையே விவசாயிகள் புரிஞ்சுக்கணும். வெளிச்சம் வேற, வெப்பம் வேற, இந்த ரெண்டையும் வேறுபட்டு கொண்டு வந்தால் மட்டும்தான் கலர் நல்லா இருக்கும். இந்த சருகை நம்ம வைக்கும்போது அந்த பழத்து மேலே சருகனுடைய முனைகள் உராசி சின்ன சின்னதாக காயங்கள் மாதிரி உங்களுக்கு தெரியும். அதுலேயும் பச்சை வெட்டு வந்து வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதிகமாக காத்தடிச்சுன்னா சருகு விலகுச்சுன்னா அதுலேயும் பச்சை வெட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு ஆல்டர்னேட்டாக நம்ம வந்து பனானா பஞ்ச் கவர் வந்து இதுக்கு முன்னாடி கொண்டு போயிருந்தோம். அதை கொடுத்த உடனே நிறைய ஃபெயிலியர் ஆச்சு, நான் இல்லைன்னு மறுக்கலை. அது வந்து 17 GSM punch cover, அது வந்து UV treated இல்லை. நம்ம இப்போ கொடுக்கக்கூடியது வந்து என்ன அப்படின்னா 23 GSM UV treated கொண்ட ஒரு பனானா பஞ்ச் கவர்.
நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே கேட்டாலும் செவ்வாழைக்கு 17 GSM தான் கொடுப்பாங்க. தயவு செய்து அதை போட வேண்டாம். அதுக்கு பதிலாக நீங்கள் சருகையே வச்சுக்கலாம். 23 GSM தான் நல்லது. அது நம்மள்கிட்ட தயார் பண்ணியிருக்கிறோம். இதுக்குன்னே பிரத்யேகமாக நம்ம தயார் பண்ணியிருக்கோம். 23 GSM UV treated white colour banana punch cover நம்ம தனியாக பிரத்யேகமாக இதுக்குன்னே செஞ்சு கொடுக்குறோம். செவ்வாழைக்குன்னே பிரத்யேகமாக செஞ்சிருக்கக்கூடிய துளிர் 23 GSM banana punch கவரும் இந்த கவரை ஈஸியாக நம்ம வந்து போட்டுக்கிறதுக்கான ஒரு ஸ்டிக்கும் நம்ம தர்றோம். ஸ்டிக்கினுடைய விலை 3800. பனானா பஞ்ச் கவர்னுடைய விலை ஒரு கவர் 11 ரூபாய். வேணுங்கிறவங்க கீழே தெரியக்கூடிய நம்பரில் கால் பண்ணி நீங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம மேட்டூர் பார்சல் சர்வீஸில் அனுப்பி விடுறோம். இதுக்கும் அந்த 17க்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, 17 வந்து வெயில அதிகமாக தாக்கு பிடிக்கல. இப்போ கொடுத்துருக்கிறது இதுக்குன்னே நம்ம பிரத்யேகமாக தயார் செஞ்ச 23 GSM கொண்ட பனானா பஞ்ச் கவர். இது வந்து சூரியன்லேருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்களை தடுத்து நிறுத்திடும். 70% வெளிச்சத்தை உள்ள கொடுக்கும். அப்போ உங்களுக்கு ஆந்தோசைனின் பாதுகாக்கப்படும். கலர் வந்து நல்லா வரும். அது மட்டும் இல்லாமல் வெயிட் வந்து 10% அதிகரிக்கும். நார்மலாக சருகு வச்சு 10 கிலோ வருது அப்படின்னா இந்த கவரை போட்டிங்கன்னா 11 கிலோ உறுதியாக வரும். கலர் ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ஒரு விவசாயி தோட்டத்திலேருந்து சருகு வச்ச செவ்வாழை தார். இதுலேருந்து ஒரு பழத்தை நம்ம எடுத்துகிட்டு வந்துக்கிறோம். கொஞ்சம் ஜூம் வாங்க பாருங்க. சின்ன சின்னதாக கீறல்கள் இருக்குது. இந்த சருகுனுடைய பட்டதுனால கீறல் இருக்குது. பச்சை வெட்டு வந்திருக்குது. சிகப்பு வந்து முழுசாவே இல்லை. அங்கங்கே அங்கங்கே இந்த பக்கம் நல்லா இருக்குது, இந்த பக்கம் பச்சை வெட்டு வருது. நம்ம நேரடியாக ஏறி காட்ட போகிறோம். பனானா பஞ்ச் கவர் வச்சதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசத்தை உங்களுக்கு நானே காட்டுறேன். இந்த கவர் 23 GSM புற ஊதா கதிர்களை தடுத்து நிறுத்தி ஒரு சீரான வெப்பத்தை கொடுத்து உங்கள் வாழையினுடைய கலர் வந்து இன்னும் மெருகேறதுக்கு இந்த கவர் வந்து உதவியாக இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடியது வந்து சருகு வச்ச செவ்வாழை பழம். நம்ம வந்து பக்கத்தில் காட்டுறோம் பனானா பஞ்ச் கவர் போட்ட செவ்வாழை கவர். இந்த கவரில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வாழைப்பழமும் ஒரே சீரான வளர்ச்சியில் இருக்குது. எல்லாமே ஒரே கலரில் இருக்குது. சருகு வச்சது பார்த்தீங்கன்னா ஒரு வாழை குட்டையாக இருக்குது, ஒரு வாழைப்பழம் பெருசாக இருக்குது. இந்த சருகு வச்சது வந்து இப்போ அறுவடை முடிஞ்சு தாரை வெட்டினத்துலேருந்து எடுத்தது. நமக்கு இன்னும் 1.5 மாதம் இருக்குது தாறு வெட்டுறதுக்கு. இந்த பிஞ்சு தாரே எவ்வளவு நேர்த்தியாக சீரான வளர்ச்சியில் இருக்குது அப்படிங்கிறது உங்களால் உணர முடியும். வீடியோவில் நேராக பாருங்கள். ஒரு துளி பச்சையே இல்லை.
எல்லாம் ஒரே கலரில் ஒரே நுடைய அளவில் இருக்குது. அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன், சருகு வச்சோம் அப்படின்னா 10 கிலோ வருது அப்படின்னா இந்த கவர் போட்டோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 11 கிலோ, 1 கிலோ சேர்ந்து வரும். அந்த ஏன் வருது அப்படின்னா ஒரே சீரான டெம்பரேச்சர் உள்ளுக்குள்ளே இருக்கிறதுனால அந்த வளர்ச்சி வந்து சீராக இருக்குது, வெயிட் வந்து கூடி வரும். சருகு வைக்கிறதுக்கு நம்மளுக்கு 15ஓ 10ஓ கேட்குறாங்க. ஆனால் அதே வந்து இந்த வாழை கவர் வந்து 11 ரூபாய்க்கு நம்ம தரோம். 3 டைம் இந்த கவரை நம்ம பயன்படுத்திக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு டைமுக்கு நமக்கு 4 ரூபா தான் செலவு ஆகுது. இதை வந்து நம்ம பயன்படுத்துறதுனால கலர் சீராக இருக்குது, வெயிட் அதிகமாகுது, அது ஒரு லாபம். நம்ம 3 டைம் பயன்படுத்துறதுனால நமக்கு செலவுகள் குறைவு. உங்களுக்கு ஒரு தாரை மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ணி காட்டல, ஒரு 5-6 தார்களை உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒவ்வொன்றுலையுமே சீரான வளர்ச்சி, ஒவ்வொரு பழமும் ஒரே மாதிரி வளர்ச்சியில் இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா ஒரு டெம்பரேச்சர், ஒரு மைக்ரோ கிளைமேட்டை இந்த 23 GSM banana punch cover உருவாக்குறதுனால தான் இப்படி இருக்குது. எல்லா தாரையுமே காட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.